வணக்கம் தமிழ்முரசு யின் தங்க விலை நிலவரத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இன்று டிசம்பர் ஒன்று ஒரு கிராம் இருபத்தி கரட் தங்கத்தின் விலைகள் உலக நாடுகளில் எப்படி இருக்கின்றன என்று பார்க்கலாம் இலங்கையில் இன்றைய விலை நாற்பத்து ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய் டாலர் மதிப்பில் நூற்று ஐம்பத்து ஒன்பது இந்தியாவில் விலை பன்னிரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய் டாலர் மதிப்பில் நூற்று ஐம்பது துபாயில் விலை ஐநூற்று ஐந்து திரிகாம் டாலர் மதிப்பில் நூற்று முப்பத்து எட்டு சிங்கப்பூரில் விலை நூற்று எண்பத்து ஏழு சிங்கப்பூர் டாலர் டாலர் மதிப்பில் நூற்று நாற்பது டாலர் மலேசியாவில் விலை ஐநூற்று அறுபத்து ஐந்து ரிங்கிட் டாலர் மதிப்பில் நூற்று முப்பத்து ஆறு இதே தங்கம் அமெரிக்காவில் இன்று நூற்று முப்பத்து ஒன்பது டாலர்கள் ஆக இன்றைய நிலவரப்படி மிகக் குறைந்த விலையை மலேசியாவிலும் மிக அதிக விலையை இலங்கையிலும் காண்கிறோம் இந்த இரண்டிற்கும் உள்ள நேரடி வித்தியாசம் இருபத்து மூன்று அமெரிக்க டாலர்கள் ஆகும் நாளை அப்டேட்களுக்கு எமது தமிழ்முரசு டாட் எல்கே சமூக வலைத்தள பக்கங்களை பின்தொடருங்கள்